ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் இந்திரால நாளைக்கான எபிசோடு ப்ரமோவை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிட்டு லைக் அப்படியே தட்டி விட்டுருங்க. இந்த எபிசோடு ப்ரமோவை வச்சு நாளைக்கு எபிசோடு இப்படி தான் இருக்கும்னு சொல்லி என்னோட பார்வையில நான் இந்த வீடியோவை சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்திராவை கவுத்து போடணும், அவளை அவமானப்படுத்தணும்னு சொல்லி ஒரே குறிக்கோளில் இருக்கிறாங்க ராகினியும் கதிரும். ஆனால் கதிருக்கு ஒரு ஆப்பு வரப்போகுது இன்னும் தெரியவே இல்லை அவருக்கு. ரோஷினி வர்றது தெரியும், பட் அவருக்கு ஆப்பாகும்னு சொல்லி அவர் நினைக்கவே இல்லை. இவங்களும் என்னென்னமோ பிளான் பண்ணி இந்திராவை கவுத்தரலான்னு சொல்லிட்டு அதை இதுன்னு அவங்க அக்காட்ட ஒரு பக்கம் ராகினி மூட்டி விட இவர் அதுக்கு சப்போர்ட் பண்ண இப்படியே இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன், ஜெயா, சந்திரா, இந்திரா அப்பா எல்லாருமே அந்த குட்டி பையனை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க எல்லாரும் எல்லா வேலையும் கட கட கடன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. கெஸ்ட் வேற வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கெஸ்டா வந்துட்டு இருக்காங்க. எல்லா கெஸ்ட்டையும் வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் வரவேற்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்திரா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருமையா எல்லாத்துக்கும் உபசரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்திரா மாறிட்டா போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க ஜெயாவும். ஏன்னா அவ்வளோ சூப்பரா எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க இந்திரா. ராகினி இதெல்லாம் பாக்குறாங்க. இது சரிப்பட்டு வரலையே, சும்மா விட்டோம்னா அக்கா பேசாம அந்த தங்க நகையை தூக்கி இவதான் பெஸ்ட் மருமகன்னு சொல்லி அவார்டு கொடுத்த மாதிரி நகையை கொடுத்துருவாளே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம்னு பார்த்து ஆப்பு வைக்கிற மாதிரி வர்றாங்க ரோஷினி. அது தெரியாம ராகினியும் கதிரும் ரெண்டு பேரும் எப்படிரா நம்ம இந்திராவை கவுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா குட்டி பையனை வச்சு எல்லாரும் அவங்கவுங்க கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. கொண்டு போய் தொட்டில போட்டு எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது ரோஷினி வரதை பார்த்தோன்னே வயித்த கலக்குது, தூக்கி வாரி போடுது கதிருக்கு. சித்தி வந்துட்டா, சித்தி வந்துட்டா, இவன் வந்தானா அவ்வளவுதான் சித்தி, நல்லாவே நான் மாட்டினேன், ஏதாச்சும் உளறி வச்சிட போறா சித்தி அப்படின்னு சொல்றாரு கதிர்கிட்ட. ஏன்டா குழப்பிட்டு இருக்க, இவெல்லாம் ஜுஜுப்பி ஆனானப்பட்ட இந்திராவே நம்ம கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டுற அளவுக்கு நம்ம கிட்ட பவர் இருக்குடா, இவெல்லாம் ஜுஜுப்பி மேட்ரு, எதுக்குடா இவகிட்ட எல்லாம் பயந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா பாத்தீங்கன்னா கதிரோட அப்பா அம்மா, இந்திராவோட அப்பா அம்மா எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ரோஷினி கிஃப்டோட வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே கோவம் பயங்கரமா வருது சந்திராக்கு ஜெயாக்கெல்லாம். ஜெயா என்னடா இவ இத்தனை பேர் வந்திருக்கப்போ இவளும் வந்திருக்காளே அப்படின்னு கடுப்புல இருக்காங்க. ஏய் நீ எதுக்குடி இப்போ இங்க வந்தா அப்படின்னு சொல்லி சந்திரா திட்டுறாங்க. வேற எதுக்கு வந்திருப்பா, நல்லா இருக்கும் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லி ஜெயா சொல்றாங்க. நீ எல்லாம் எதுக்குடி இப்போ இங்க வந்தா, உன்னை யாராச்சும் கூப்பிட்டாங்களா, ஏன்னா கூப்பிட்டாதான் வரணுமா அப்படின்னு வேற கேக்குறாங்க ரோஷினி. ஐயோ ரோஷி, ஏன் ரோஷி இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள திக்கு திக்கு திக்குன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டே திக்கு திக்குன்னு இருக்கு கதிருக்கு. சமதிமா இவெல்லாம் வந்தா நல்லாவா இருக்கு சமதிமா, முதல்ல வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. மௌனமாவே இருக்காங்க ஜெயா. ஐயோ எதுக்கு எல்லாம் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, பிபி ஏறிற போகுதுங்க அப்படின்னு அசால்ட்டா வேற சொல்றாங்க ரோஷினி. ஐயோ ரோஷினி கொஞ்சம் வாயை புத்திட்டு கொஞ்சம் சும்மானு இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கதிர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரோஷினிக்கு சப்போர்ட்டாவும் பேச முடியாது, அவங்க வீட்டுக்கு சப்போர்ட்டாவும் கதிர்னால பேச முடியாது. ரெண்டும் இல்லாம இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி நின்னுக்கிட்டு இருக்காரு கதிர். ராமச்சந்திரனுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த ஃபங்க்ஷனவே கெட்டுக்கிற மாதிரி இந்த ரோஷினி வந்திருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, டே கதிர் என்னடா இதெல்லாம், நீ தான் இவளை கூப்பிட்டியா, என்னத்தடா பண்ணி வச்சிருக்க, என்ன கன்றாவி இதெல்லாம் அப்படின்னு திட்டுறாரு ராமச்சந்திரன். வெற்றி கேட்கிறாரு, என்னடா நீ எதுக்குடா இவ்வளோ எல்லாம் நீ போய் கூப்பிட்ட, இதெல்லாம் உனக்கு தேவையாடா, எல்லாம் சந்தோஷமா தானே நல்லா தாண்டா போயிட்டு இருந்தது, எதுக்குடா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் திட்டுறாரு. ராகினி நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு பிளானை போட்டா இது ஒரு பிளானா தப்பா ஒரு தப்பான ரூட்ல போய்கிட்டு இருக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கதிர் சொல்றாரு, இப்ப எதுக்கு என்ன எல்லாரும் திட்டிட்டு இருக்கீங்க, என்னமோ நான் அவளை கூப்பிட்ட மாதிரி, நான்லாம் இவளை கூப்பிடவே இல்லை, இவ வந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு கதிர். அப்படியே சிரிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க ரோஷினி. அப்ப யோசனை பண்றாங்க ராகினி, இவ வந்திருக்கிறதும் ஒரு வகையில நல்லதுதான், எப்படியோ இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடக்க கூடாது, நம்ம இந்திராவா அசிங்கப்படுத்தினா என்ன, இல்ல அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தினா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே, பரவாயில்ல இவளே அசிங்கப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க மனசுக்குள்ள ராகினி. ஜெயாவுக்கு பயங்கர கோவம், என்னடி சிரிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கிற, உன்னால யார் வர சொன்னது, கிளம்பு முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் பாத்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டா அப்படி நக்கலா சிரிச்சுக்கிட்டு தான் நிக்கிறாங்க ரோஷினி. ரோஷினியை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே பயங்கரமா கோவம் வருது. அப்போ இந்திரா சொல்றாங்க, அத்தை இருக்கட்டும் அத்தை, நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லும் போதே ரோஷினி சொல்றாங்க, நான் குழந்தையோட ஃபங்க்ஷனுக்கு குழந்தைக்காக கிஃப்ட் கொடுக்க வந்திருக்கேன், இதுலயே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்திரா சொல்றாங்க, அதான் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்களா அத்தை, விடுங்க, குழந்தைக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. காவியா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த ரோஷினி வந்த பின்னாடி பாத்தீங்கன்னா காவியாக்கு மனசே இல்ல. ச்சே என்னடா இவ வந்திருக்கா, ஒருவேளை இவர் கூப்பிட்டுருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்கு, ரோஷினி கூட பேசிட்டு இருக்காரோன்னு ஒரு சந்தேகம். அப்படி எதுவும் இல்லைனாலும் இந்த ரோஷினி இப்ப வந்திருக்கிறத பார்த்தாவே ஒரு பயம். ஏன்னா மறுபடியும் ரோஷினி கூட தொடர்பு ஏற்பட்டுருமோ இவருக்கு, நம்ம மறுபடியும் இவர் இப்படி போனா நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலையில இருக்காங்க காவியா. அக்கா நீ ஒன்னும் கவலைப்படாத, அவங்க கிஃப்ட் கொடுக்க தானே வந்திருக்கா, அவ பேசாம கொடுத்துட்டு போட்டு விடு அப்படின்னு இந்திரா சொல்றாங்க. இல்ல இந்திரா, ஒருவேளை இவர் கூப்பிட்டுருப்பாரோன்னு எனக்கு பயமா இருக்கு இந்திரா, மறுபடியும் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களோ பழக ஆரம்பிச்சிட்டாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, மாமா கூப்பிட்டு இருந்தாருன்னா இந்நேரம் மாமா சப்போர்ட் பண்ணுவார்ல, ஒன்னும் பண்ணல இல்ல பேசாம இருக்கா அப்படின்னு சொல்றாங்க இந்திரா. ஆனா இந்திராக்கு நல்லாவே தெரியும் ரோஷினி கதிர் ரெண்டு பேரும் இன்னும் தொடர்புல தான் இருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா குழந்தைய கடத்தினது இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும் நம்ம இந்திராவுக்கும். சரி எது வரலும் இது போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் தான் இவங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்திராவும். அதுக்கப்புறம் சரி கிஃப்ட் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜெயாவும் சொல்றாங்க. ராமச்சந்திரனுக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இல்ல ஜெயா என்ன நீ பேசிட்டு இருக்க, எங்க விடுங்க, அவ கிஃப்ட் தானே கொடுத்துட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க ஜெயாவும். அதுக்கப்புறம் கிஃப்டை கொடுக்கறதுக்கு வர்றாங்க. பக்கு பக்குன்னு இருக்கு கதிருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட ஏதாச்சும் இவங்க எல்லாத்த முன்னாடி பேசிடுவாளோ, இவ தான் ஏற்கனவே நல்லா பேசுவா, எவனை கண்டும் பயப்பட மாட்டா, ஏதாச்சும் ஒன்ன பேசி வச்சு நமக்கு ஆப்பு வச்சுற மாதிரி பேசிடுவாளோ அப்படின்னு வேற ஒரு பக்கம் பயமா இருக்கு கதிருக்கு. கிஃப்ட் கொடுக்க வர்றாங்க. அந்த தொட்டில் பக்கத்துல நிக்கிறது கதிர் தான். அப்படியே கதிரை வந்து லுக்கு விடுறாங்க. அப்படியே கதிரும் ஐயோ ஏதாச்சும் வாயை திறந்து சொல்லிடாத சாமி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே குழந்தைகிட்ட குனிஞ்சு அடடடடா என் செல்லம், குடும்பத்தையே ஒன்னா சேர்த்து வச்சுட்டியேடா, சூப்பர்டா நீ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் அப்படியே ஒரு லுக்கு விடுறாங்க. லுக்கு விட்டுட்டு சரி இந்த கிஃப்டை நான் உன் அப்பா கிட்ட கொடுத்துட்டு போறேன். அப்படியே கதிரை பாக்குறாங்க. குசு குசுன்னு கதிர்கிட்ட பேசுறாங்க. என்ன மறந்துட்டு ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்னு நினைச்சின்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு ஆப்பு தான். இதுக்கு ஒரு சாம்பிள் மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்தது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த கிஃப்டை கொடுக்குறாங்க. இந்திராவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஜெயா ராமச்சந்திரன் எல்லாம் கோவமா அந்த சைடு வேற ஒரு பக்கம் திரும்பி நின்னுக்கிறாங்க. முகத்தை எல்லாரும் திருப்பி வச்சுக்கிறாங்க. இந்திரா பாத்தீங்கன்னா இவங்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒண்ணு பேசுறாங்கன்னு மட்டும் தெரியுது. குசு குசுன்னு பேசுறதுனால இந்திராக்கு தெரியல ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க இந்திரா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிஃப்டை கொடுத்துட்டு அங்கிருந்து போயிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரோஷினி ஆனா போகல, கிஃப்டை கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. காவியாக்கோ செம்ம கடுப்பு. ச்சே, நம்ம குட்டி பையன் ஃபங்க்ஷன்லாம் கூட இவ வரணுமா, எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், அதை எல்லாத்தையும் கெடுக்கிற மாதிரியே இந்த ரோஷினி வந்திருக்கா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவரா தான் இருக்கும், இவருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க காவியா.